கடன் பிரச்சனை தீர முருகனை எப்படி வழிபட வேண்டும் தெரியுமா? கடன் பிரச்சனைகளை செவ்வாய் கிரகமே பெரும்பாலும் குறிப்பிட்டு காட்டும். அதனால் செவ்வாய்க்கிழமை தோறும் விரதம் இருந்து அருகிலுள்ள முருகன் சந்நிதிக்கு சென்று மாலை நேரத்தில் பன்னிரண்டு முறை பிரதட்சணம் செய்து நெய் தீபமேற்றி வழிபட வேண்டும். முக்கியமாக கிருத்திகை நட்சத்திரத்தன்று முருகப்பெருமானை விரதமிருந்து தரிசித்து வந்தால் கடன்களை அடைக்க வழி பிறக்கும். கோவிலுக்கு சென்று வழிபாடு முடிந்தவுடனே வீட்டிற்கு வரக்கூடாது. ஒரு மணி நேரம் இரண்டு மணி நேரமாவது இறைவன் திருக்கோவிலில் இருந்து வழிபட வேண்டும். கோவிலுக்குள் நுழைந்தவுடன் யாரிடமும் எதுவும் பேசாமல் ஓம் சரவணபவாயனம் என்ற மந்திரத்தை மனதில் உச்சரித்தபடியே வழிபட வேண்டும். மேலும் முக்கியமாக கடன் தீர்க்கும் இந்த கந்தர் அனுபூதி பாடலை பாடி வந்தால் நிச்சயம் கடன் சுமையை முருகப்பெருமான் கரைத்து விடுவார். அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் முருகப்பெருமான் முன்பு ஒரு விளக்கு ஏற்றி வைத்து பூஜை அறையில் அமர்ந்து இந்த பாடலை படிக்க வேண்டும். இந்த பாடலை எத்தனை முறை உங்களால் சொல்ல முடியுமா அத்தனை முறை சொல்லலாம். குறைந்தபட்சம் ஆறு முறையும் அதிகபட்சமாக இருபத்தேழு அல்லது நூற்றி எட்டு முறையும் செல்வது மிகவும் சிறப்பு. செவ்வாய்க்கிழமை ஒருவேளையாவது உபவாசம் இருந்து முருகனை நினைத்து ஒரு தீபம் ஏற்றி இந்த பாடலை படித்து அருகில் இருக்கும் கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை தரிசனம் செய்து யாருக்கு கடன் பிரச்சனைகள் இருக்கிறதோ அவருடைய பெயரை சொல்லி அர்ச்சனை செய்து வாருங்கள். கடன் பிரச்சனை தீர எளிதில் வழிபிறக்கும். கடன் பிரச்சனை மட்டுமல்லாமல் உங்களுக்கு தீர்க்க முடியாத எந்த பிரச்சனையாக இருந்தாலும் முருகனின் அறுபடை வீடுகளுக்கு சென்று வாருங்கள். நல்லதே நடக்கும். முருகன் இருக்க பயம் எதற்கு? பிரணவ மந்திரத்தின் சொரூபமாக விளங்கக்கூடிய எம்பெருமான் முருகனை வழிபடுவோம். வாழ்வில் வெற்றி பெறுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு Murugan Aaradhanai யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.